மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
ம்.
என்னுடைய கான்வகேஷன் சர்டிஃபிகேட்டை காலேஜில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் ரூமில் போய் லைனில் நின்று நான் வாங்கினேங்க.
சரி.
போன வருஷம் என் பையன் யூகேஜிலிருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ப்ரொமோஷன் ஆயிட்டான்னு கான்வகேஷன் டே பட்டமளிப்பு விழா நடத்துகிறாங்க. அவன் மஞ்ச கோட்டு மஞ்ச தொப்பியை போட்டுக்கிட்டு அப்படியே என்னவோ டாக்டர் பட்டம் வாங்குற மாதிரி மேடையில் நிற்கிறான். எனக்கு ஆசையாக இருக்கு, மறுபடியும் பிரைமரி ஸ்கூல்லே சேர்ந்தாவாவது நம்ம வாழ்க்கை கொண்டாட்டமாக மாறுமான்ற அளவுக்கு இன்றைய குழந்தைகளை நாங்கள் கொண்டாடுறோம். இவங்களுக்கு பந்தாட்டமாக இருக்கான்.
ஆ.
நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா நாலு பேர் நம்மளை என்ன நினைப்பாங்களோன்னு பயந்து பயந்து வாழ்ந்த காலம்லாம் ஒரு காலம். ஆனால் இன்னைக்கு நான் தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்பேன், ஆனால் நீ தப்பா நினைப்பன்லாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது போடான்னு ஒரு கம்பீரமா வாழ்க்கை வாழறாங்கன்னு சொன்னா இளைஞர்களை நாங்கள் கொண்டாடுறோங்க.
அழகு அழகு.